ஏய், இந்த பொட்டா இந்த புழுக்கு இந்த மாடே. ஏய், உம்மாலே
தப்பா போலீஸ் போலீஸ் போலீஸ்
எவ்வளவு திமிரா இருந்தா ஒரு ஆம்பளை தானே, ஒரு ஆம்பளை.
பொட்டுன்னு கேட்க தப்பா நினைப்பாங்க.
வேற எதுவும் கப்பக்கா?
மிஸ்டர் பொட்டை.
யோ, எங்க வீட்டுல நான் நான் செய்யல உனக்கு. நான் ஏன் செய்யல? நான் செய்யல, நான் செய்யல, சொல்லு. நான் ஏன் செய்யல? எங்க வீட்டுல இருந்து நான் செய்யல, நான் செய்யல.
நீங்க பாக்கல ஐயா, நீங்க பாக்கல.
டேய் ஆடா பாவிய, சும்மா சொல்லக்கூடாது.
அவங்க உங்க வீட்டுல இருந்து என்ன வேலை
போய்
ஏய், நான் செய்யல. மூக்குத்தி போலியா, கம்பளி போலியா, பளிர் போலியா, கொலுசு போலியா, ஆறு போலியா, நெக்லஸ் போலியா, அண்ணாகரி போலியா, என் தொப்புல கூட கம்பல் போட குத்தி மாட்டேங்கியா?
அரைமுடி கட்டினாங்க உங்க சின்ன வயசுல.
ஏன் கட்டல? நீ பாத்தியா?
இந்த மண் இறங்க
யோ, என் தாய் உங்க அஞ்சு வர மாட்டாயா?
நாய் மாமா
என் தாய் உங்க அஞ்சு வர மாட்டான்.
டேய் டேய் டேய், எது எப்படியோ கல்யாணத்தை அன்னைக்கு மூணு லாரி வந்து தார்பா கட்டிக்கணும். மூணு லாரி மஞ்சா கலர் தார்பா கட்டிக்கணும்.
மஞ்சள் கலர் தார்ப்பா
பட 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 படன்னு அடிச்சுன்னு வந்து மூணு லாரி என் வீட்டு வழியா பாச்சு.
வீட்டு வழியா போச்சு. அவளுக்கு சீர் கொடுத்தது.
சீரு
நீ பார்த்த
ஒரு லாரி லாரி பத்து லாரி வச்சியா?
யா
பத்து லாரி வச்சு, பத்து லாரி வச்சு. என்னடா நம்ம கொண்டாடி கூட சண்டை போடுறா?
பாப்பா கலந்து செய்யலாம் ராஜா. மூணு லாரிய மஞ்சள் கலர் தார்ப்பா.
ஆ என் வீட்டு வாசல் வழியா தான் வந்து.
இது மாதிரி எத்தனை ஒரு குடும்பத்தை இது பண்ணி கிளம்பி மூணு லாரி நிறைய சாமான் வந்தது. இப்படித்தான் நீங்க நினைச்சுக்கிறீங்க. மூணு லாரி வந்ததுன்னாவோ உண்மைதான்.
ஆ அப்புறம் என்ன?
மூணு லாரி நிறைய சாமான் வரல.
ஆ
இவ ஆத்தா வீட்டு ஜனம் வந்தது, என் வீட்டு சோத்த தோட்டு போட்டு மனமேல கும்பிடுங்க.
மழையா இருக்கும் தார்பா கட்டியிருந்தாங்களா?
ஒருத்தவ மூஞ்சி கூட பாக்குற மாதிரி இல்லை.
எப்ப வந்து விக்க என் பொண்ணு நல்லா எப்ப இதுதான் மாப்பிள்ளை நல்லா தான் கிடையாது. எப்ப வந்து விக்க?
அங்கேயே செத்து சொல்றேன்.
ஏய், உன்னை கல்யாணம் பண்ண வந்து நான் நடுவுக்கு போனேன், காலைக்கு போனேன். ஆனா இத்த உனக்கு வாயிலிருந்து கொட்டுற. நீ என்ன என்ன கொட்டின? உங்ககிட்ட வாக்கப்பட்டு என்ன செஞ்ச அது சொல்லு.
சரி, நீ எங்க காட்டணும் சொல்லு, நீயா சொல்லு.
ஆமா, டேய், ஆம்பளை செய்வான் எல்லாமே. ஆம்பளை தான் அனைத்து பொம்பளைக்கு தேவை வந்து மொத்தம் கொடுப்பான். நீ எங்க குடுக்குற? நீ ஆம்பளை நீ பொட்ட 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 அப்பு பொட்ட.
இவ உணர்வு வருத்தப்படுவ. நான் பொட்டிய
ஆமா, யோ பாரியா. ஆமா, ஊர்வலத்துல எத்தனையோ ஆம்பளை கேட்டான். என்ன நிலம் செங்கல்பட்டுல கேட்டாங்க, மதுரத்துல கேட்டாங்க, காஞ்சிபுரத்துல கேட்டாங்க, ஸ்ரீபெரும்புத்தூர்ல கேட்டாங்க, பெருநகர்ல கேட்டாங்க, ஏன் இந்த மாங்கல்ல கூட என்ன கேட்டாங்கய்யா. அங்கெல்லாம் தராத பொண்ணு உனக்கு தந்தாங்க பாரு. என் மூஞ்சில கார் துப்புனா, எங்க அப்பா மேல கார் துப்புனா, எங்க அம்மா மேல கார் துப்புனா, சித்தாத்த பேரத்த எல்லாருமே கார் துப்புனா.
இந்த பொட்டைக்கு கொடுத்தது
இந்த போட்டி குத்து ஒன்னா நம்ம பொட்டிலே போட்ட, கேடு கட்ட போட்ட, ஆக்கு போட்ட, வாக்கு போட்ட, தாக்கு போட்ட, சீக்கு போட்டேன்.
நானு
ஆமா, சித்து பட்டை குக்கில் பட்டை சாப்பிட்டேன் போட்டியில போட்ட கேடு போட்ட மூக்கிறா மூக்கிறா போகுது.
காசு தெரியல மானம் இதுல காசு பழுகுது. மானம் அரே வாங்கலையோ.
ஆயா
ஏய், உன் கூட குடும்பம் பண்ண முடியாது போ.
ஏய், இங்க பாரு, வீட்டுல என்ன இருக்குது?
ஏங்க
என்ன இருக்குது வீட்டுல? என்ன இருக்குது? என்ன இருக்குது? தக்காளி தான், வெங்காயம் தான், எண்ணெய் தான், கருப்பு தான், கருவேப்பிலை கொத்தமல்லி தான். என்ன இருக்குது? என்ன இருக்குது? என்ன இருக்குது?
மொத்தம் வச்சுக்கிறாங்க.
ஏய், போட்ட
அம்மா போடே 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 இப்படியே போட. உம்மால முன்னு கடாய்ச்சிருவேன் நான். ஒன்னும் அச்சு கடாய்ச்சிட்டேன் பாரு எப்படி.
இந்த பார், தூக்கு மாட்டிக்குவேன்.
ஏய் வாடி,
ஏய், யாருக்கு இந்த பொம்பளை வச்சுக்க? ஏன்கிட்ட வச்சுக்காத, ஏன்கிட்ட வச்சுக்காதடா, ஏன்கிட்ட வச்சுக்காத.
பரவாயில்ல, இப்பதான் காட்டுறேன், நைட்ல காட்ட மாட்டேன். அம்மா போடே போடே போடே. அம்மால ஒண்ணு கடாய்ச்சிருவேன் நான்.
ஏய், ஊர்ல பொட்டுச்சுக்கிட்டு அடிவான்னு பேர் வாங்காத, ஆம்பளை கிட்ட பேர் வாங்கிக்கோ.
ஏங்க ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கிறேன்.
ஐநூறு ரூபா.
யாரு
ஏய் பெரிய காசுடா.
நானாவது என் மனசுல இருக்கிற ஊரு ஊரு சொல்லிக்கிறேன் பாரு. எத்தனை பேர் வெளியே சொல்லாத உள்ள போட்டு கொண்டு தெரியுமா? ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கிறேங்க.
ஆ
குடும்ப கஷ்டம், ஆம்பளை துணி துவைக்கிறேன். அரை கிலோ மிளகா தூளை அடிச்சு கொடுத்தாங்க. ஒரு ரெண்டு வருஷம் வச்சு குடும்பம் பண்ண என்ன
ரெண்டு வருஷமா?
கேட்டுக்கிறியா? கேட்டுங்கோ.
நான் மூணு வருஷம் வச்சு வச்சு பார்க்கலாம். மூணு வருஷம் மூணு வருஷமா மூணு
இந்த சக்காத்து பத்த பையன் சொன்னதை எல்லாத்தையும் கேட்டுங்கோ. கேட்டுக்கிறியா? அது பெருமுக்கு போறது போதும்.
ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கிறேன்.
ஆ ஆ ஆ
இன்னைக்கு ஃபுல்லா கஷ்டப்படுறேன். முந்நூறு ரூபாய் பைனான்ஸ் கட்டிடுறேன். உங்க ஆத்தா விட்ட நான் கொட்டை போட்டுன்னு வரேன். முந்நூறு ரூபாய் பைனான்ஸ் கட்டிடுறேன். நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு குவார்டர் வாங்கி ஊற்றிக்கிறேன்.
ஆ ஆ
ஐம்பது ரூபாய் ஆன்சு பாக்கெட்டு. மீதெல்லாம் எட்டாவது இவ்வளோ தானே கொடுக்குறான்.
டேய் டேய் டேய், அப்புறம் எங்க மீதி இருக்குது?
மீதி இல்லை இல்லைன்னா கடை வாங்க வேண்டியதுதான்.
ஆ
ஏய் வாடா போ. பார் பங்காளி கூப்பிட்றேன் பாரு, போ போ. ஏறி போட்டு போ, இறங்குற டைம் போ.
ஏய், நீ வாடா, நீ வாடா.
இப்போ பிளாக்ல
போட்டவோட குடும்பத்தை உன்ன மாதிரி ஆம்பளை குடும்பத்துக்கு போவேன். நான் போறேன், நான் போறேன்.
போ போ.
நான் தாலி தான்.
நீ போனாதான் சரி. அங்க வச்சிருக்கேன் நான்.
ஏய், நான் ஒரு தாலி.
அம்மா எவருமா
ஏய், நான் போறேன்
போடே போடே போடே. எப்படியா பொண்ணு சட்டியே போலடா கரப்பா போட்டு
நான் போறேன் நான் போறேன் என் ஆத்தா வீட்டுக்கு போறேன், என் அப்பா வீட்டுக்கு போறேன், என் அண்ணன் தம்பி வீட்டுக்கு போறேன்.
பாரு. டேய்
ஹாய் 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 ஏத்துடா ஏத்து ஏத்து ஏத்து.
டிரைவரை தள்ளிம்போ. நட்டி அத்தலா குடுத்துக்கு ஆறு நடிப்பாப்பா. சும்மா ஒரு புளியா மரம் வர தள்ளி பாப்பா எப்பா தள்ளி போ. நான் போட்டா நீ நல்லா பெருக்கா வச்சுக்கிட்டா போ.
ஏய், நீ ஆம்பளை ஆம்பளை நீ இந்த இந்த பொம்பளை நான் குத்த வயித்துல ஒரு புள்ள வச்சு குத்தியா? ஒரு புள்ள வச்சு குத்தியா? ஏய், இந்த பொட்டா இந்த புள்ள வச்சு குத்தியா பாரு.
கப்பலிங் போட்டு தப்பா நினைச்சு
ஏய், உம்மாலே
போடே போடே போடே.
எவ்வளவு திமிரா இருந்தா ஒரு ஆம்பளை தானே, ஒரு ஆம்பளை இந்த பொம்பளைக்கு நான் குத்த, இந்த வயித்துல நான் குத்த, நான் இது ஒரு புள்ள வச்சு குத்தியா? ஒரு புள்ள வச்சு.
உள்ள முடியா உள்ள முடியா வேண்டாம். உள்ள மேல தந்துட்டு
ஏய், கேட்டுக்கள் பதில் சொல்லு. பிச்சு பிச்சு போடுவேன். ஏய், பிச்சு பிச்சு உம்மால.
ஆ போடே போடே. பொட்டுன்னு கேட்க தப்பா நினைப்பாங்க.
வேற ஏதோ கப்பக்கா.
மிஸ்டர் பொட்டை மிஸ்டர் பொட்டை. தாலி அவரை வச்சுட்டா மஞ்சா ஒண்ணு கட்டி
ஏய் ஏய் ஏய், அந்த தாலிக்கு ஏதோ குண்டுக்குதா? ஒரு குண்டுக்குதா? ஒரு நாடு இருக்குதா? ஒரு மகாலட்சுமி தாக்குதா? தாலிக்கு என்ன இருக்குது?
ரெண்டு மூணு.
வெறும் ஏய், ரெண்டு குண்டு இருக்குதா? ஏய், ரெண்டு குண்டு இருக்குது.
ஆ நான் கொண்டு எத்தனையா மாட்டேங்கிறா. ஆ சிரிப்பு காமெடியா இருக்குதா? என் வீட்டு கதை உங்களுக்கு காமெடியா இருக்குதா? வளருங்கடா கல்யாணம் ஏன் கல்யாணம் ஏன்
ஏய்,
இதுல ஒரு மஞ்சா கட்டி வச்சிருந்தான். ஒரு பெண்கள் மஞ்சா கழுத்துல தாலி கழுத்துல தாலி கழுத்துல மஞ்சள் பூசணும். இவ தான் நைட் ஆனா ஒன்னும் பார்க்க மாட்டாள்னு பாத்ரூம்ல குளிக்க சொல்லி எட்டி பார்த்தம்மா. அவன் என்ன பண்ணா, தாலி கவுத்த அவுத்து இப்படி கையில காலில் மாட்டிக்கலாம், மஞ்சளை போய் பூசிட்டான்.
என்னடின்னு கேட்டா கழுத்துல இருக்க சொல்ல பூசனா கழுத்து புள்ள மஞ்சள் ஆயிட்டான். அதனால அவுத்து மாட்டி ஏய் இதுல ஒரு மஞ்சள் கட்டி வச்சுக்கேடா.
ஏய், நான் மத்த கட்டினேன், நான் மத்த கட்டினேன், நான் மத்த கட்டினேன், நானா மத்த கட்டினேன்.
பொறுமை நான் பொறுமை தானே.
ஏய், நான் மத்த கட்டினேன். உன் அப்பால. ஏய்
அம்மா மஞ்சா கேட்டம்மா.
டேய் டேய், நீ கயிறு விடு. வயித்துல புள்ள பூச்சி குத்தியா? புள்ள பூச்சி குத்தியா? ஏன் புள்ள பூச்சி குடுல?
புள்ள பச்சு குத்துருப்பா, புள்ள பச்சு நான் புள்ள பச்சு குத்துருப்பா.
என்ன ஆக்கிதுங்க? ஆ
உனக்கு நான் மாசம் மாசமா துணி துவச்சி மூட்டை மூட்டை அரிசி இருக்கணும்ல, அதான் புள்ள பூச்சி நண்டல.
ஆ
உனக்கு நான் நல்லா ரேஷன் அரிசியா வாங்கி போட்டிருந்தேன்னா புள்ள பூச்சி ஆ நெஞ்சிருக்கும். புள்ள பூச்சி குத்திக்கணும். ஆல்ரெடி வாத்துக்கு வைக்கிற நெல்லெல்லாம் வாங்கி கொண்டு போட்டு கூட்டு பறிக்க போய் ஆடி நடக்கிறேன். ஊரு ஊரா மஞ்சள் எடுத்துன்னு அரிசி எடுத்து சுத்தி நடக்கிறேன். நான் எப்படி அறுக்கணும்? நான் பொட்டையாச்சு தாலி கட்டிக்க மாட்டேன். நம்மள என்ன கட்டிக்கிறேன்?
ஏய், நான் போறேன், நான் போறேன், எங்க ஆத்தாத்துக்கு போறேன்.
ஏய்
உன் கூட இதுக்கப்புறம் வாழ மாட்டேன், வாழ மாட்டேன், வாழ மாட்டேன், வாழ மாட்டேன், வாழ மாட்டேன்.
போ.
இந்த அரை ஆம்பளை கூட வாழ மாட்டேன்.
ஏய் பொம்பளை இல்லாத எங்க வேலை போடியே போடியே பொம்பளை
போடா போடா, ஏய் கொத்த போடா, டேய் டேய் போடா போ.
போ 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 பொம்பளை இல்லாத வந்த ஆம்பளை கை வேலை செய்து போ.
ஏய் ஏய்
ஏமா ஏமா வாமா வாமா வாமா
நாயா
பாபா, கோவப்படாத வாமா.
சொல்லுங்கடா.
ஏதோ அவன் சின்ன பையன், தெரியாத பையன்.
அவனா அவனா?
ஐயா
டேய், தாலி எப்ப கட்ட ஆரம்பிச்சிருக்கீங்களா?
நான் ஒரு காலத்துல கட்டிட்டு தான் சாமி இருக்கேன்.
கேள்விப்பட்டேன்.
ஓ என்ன நான் ஆத்தோட்டுக்கு போறேன்னா அவங்கிட்ட நான் வாழ மாட்டேன்.
போப்போ உன் ஆத்தா வீட்டுல ஒப்ப தடி தூக்கிட்டு வருவான்.
ஒண்ணுத்துக்கு ஓடியாத பையன் கிட்ட நான் வாழ மாட்டேன்.
உன் அண்ணன் தம்பி போன வண்டியா ஏய் இருக்க மாட்டேன். போ
ஏய், எங்க அண்ணன் தம்பிக்கா, என் அக்கா தங்கச்சிக்கிறாடா, என் அக்கா தங்கச்சிட்டு போவேன்டா பொட்ட.
போ. அக்கா வீட்டுக்கார மாதிரி சொன்னாங்கன்னா போ.
டேய்
அக்கா வேலைக்கு அனுப்பிச்சிட்டு ரெண்டு பேரும் உள்ள சமையல் கட்டி உள்ள உட்காந்து கிடக்கும்.
ஆமாண்டா.
முன்னாடி ஒரு கிலோ அரிசி இருக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் உள்ள டைம் நடப்பாங்க.
ஏய் இங்க பாரு, என் அக்கா தங்கச்சி வீட்டுக்கு போறேன்டா, என் சித்தாத்தா என் பெரியாத்தா வீட்டுக்கு போவேன்டா.
சாமி எப்படி அந்த விளக்கு ஏத்துறியா அமுத்துறியா?
ஆ டேய் வாமா வாமா.
நானா தரமா கட்டலாமா பஞ்சாங்க பாரு.
ஏய் வாடா, முதல்ல நீ
டேய், நீ எத்தனை ஊருக்கு பொண்ணு தேடி போனா பொட்ட, இந்த சின்னிமே வர முடியல. சின்னி அத்தா.
ஆட்டு ஆட
ஏய், எங்க சாவியாத்தியா? எங்க சாவியாத்தியா?
தூக்கம் தூங்க முடியுதா வீட்டுல? ஒரே தமால் திமால் எத்த ஏன்டா அப்படி போட்டு அவனை அடிக்கிற பையா?
இன்னைக்கு கல்யாண நாள் அதுதான்.
ஆமா, பொண்ணை பார்த்தா நல்ல பொண்ணா தான் தெரியுது. நான் தானே பார்த்து கட்டி வச்சேன். பொண்ணு நல்ல பொண்ணு தான்.
பொண்ணும் நல்லா பொண்ணு தாங்க.
உன் மேலேயும் எந்த குறையும் சொல்ல முடியாது.
என் மேல குறை இருக்கு பார்த்தா இவ்வளவு குறையா
இல்லை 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 இல்லை, தவறு எங்க இருக்குதுன்னா,
போயோ
பஞ்சாயத்து போன வாயை தந்திர சூத்து மேலே அடிப்பத்தி எப்படியா கொண்டு போய்
டேய் அவன் தான் தவறு எங்க இருக்குதுன்னா தாலி கையில தான் தவறே இருக்குது.
தாலி அத்துக்கானுங்களா?
டேய், எட்டு ஏழு நூல்ல இந்த தாலி கட்டப்பட்டிருக்குது. எட்டு ஏழை
எப்படி கண்டுபிடிச்சீங்க? இவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிச்சீங்க?
அதான் எண்ணி பார்த்தேன்.
எட்டு ஏழா
அதனால்தான் பாப்பா எட்டி வச்சுக்கிட்டே போகுது.
மானாவரே ஓடிக்கிறாங்க. இந்த ஒரு இடுப்பு வெளியே சொல்லாத, வெளியே சொல்ல குடும்பம் வெளியே போ.
தாலி கயிறு ஒன்பது ஏழை இருக்கணும். இது மாதிரி தான் அவசரத்தை போய் பார்த்து வாங்கிட்டு வந்துடுறாங்க.
தாலி கயிறு தாலியில கூடவா ஒன்பது இருக்கணும்.
ஒன்பது ஏழை தாலி கயிறு இருக்கணும்.
கடைசி வரைக்கும் அப்படியே தான் வாழ்க்கை போடும். மாறி
அதனால உன் கை ராசி இல்லாத கையே. இது அருமையான கிராமம். இதை டீ போட்டு என்ன வந்து கொடுத்தால
ஏன் அடி அம்மா அக்கா
அவங்களாண்ட ஒரு கால் சவரத்துக்கு கூட ஒரு குண்டுமணி இருந்தாலும் பரவாயில்ல, பொண்ணால தாலி செய்து எடுத்துன்னு வந்து என் கையில கொடுத்துரு. உனக்காக சிரமப்பட்டு அந்த ஒன்பது ஏழு நூலுக்கு அவரு நிலத்து வித்தாவது நான் வாங்கிடுறேன்
தாலி சவர நகை நீ எடுத்து தரணுமா? அந்த தாலி கயிறு மட்டும் ஏன்னா விலை கொடுத்து வாங்க முடியாது. அத அது அவர் நலத்தை வித்தா வாங்கிடுப்பா.
உனக்காக.
வாங்குவ.
உன் கை தான் ராசி இல்லாத கையை வச்சு என் கையால கோத்து பாப்பா கழுத்துல கட்டி விடுறான்.
முதல் ராத்திரி உன் கூடவா என் கூடவா?
ஏய்,
இந்த தாலி கட்டியே உன் கூடவா என் கூடவான்னு கேக்குறேன்.
குடும்பம் எப்படி கும்பு கும்புன்னு கொடி ஓடுதுன்னு பாரு.
போடணும்னு
ஒரு மாசமோ இல்லை மூணு மாசமோ ஆறு மாசமோ என் வீட்லயே வச்சிருந்து அது வயிறு நிறைய தண்ணி தழுப்பு ஊற்றி அனுப்புறேன்.
நோ,
ஒரு வேளை அவளுக்கு குழந்தை பிறந்தா என் பேரை வைக்கிறதா உன் பேரை வைக்கிறதா?
அப்பா உன்
வேணான்றாருன்னா பட்டா என் பேர் மேல இருக்கட்டும், பயிர் அவர் வைக்கிறேன்றாரு. நீ என்ன ஒத்துக்கிறியா?
நான் ஒத்துக்கிறேன்.
எனக்கு தெரியும். நீ கட்சிக்கார கூட உக்காந்து பேச சொல்லியே எனக்கு தெரியும். சரி, குடும்பமான கெட்டு போ.
இங்க பாரு, என் வீட்டு கையில டேய்
ஒரு அடுப்புல குண்டு அரிசின்னா வேவும், பொன்னி அரிசின்னா வேவும்.
இங்க பாருடா,
நம்ம குடும்பம் கெட்டு போ, நம்ம தான் கெட்டு.
இங்க பாரு, என் வீட்டு கையில எப்பவுமே தண்ணி பாஞ்சிக்கிட்டே இருக்கலாம். அது பொடிக்கல படத்தான் இருக்க முடியும்.